159ஆவது பொலிஸ் தினத்தை முன்னிட்டு பாலர் பாடசாலை மாணவர்களுக்கு புத்தகப்பை வழங்கி வைப்பு. 159ஆவது பொலிஸ் தினத்தை முன்னிட்டு காத்தான்குடி பொலிஸ் உபதேச குழுவின் ஏற்பாட்டில் புத்தகப்பை வழங்கும் நிகழ்வு நேற்று காத்தான்குடி al-Aqsa பள்ளி வாயிலில் இடம்பெற்றது. காத்தான்குடி பொலிஸ் நிலைய பொறுப்பதிகாரி RM Ratnayake தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் சுற்றுச்சூழல் சிவில் பாதுகாப்பு பொறுப்பதிகாரி AMM Jawahir மற்றும் al-Aqsa பள்ளி வாயிலின் தலைவரும் காத்தான்குடி நகரசபை உறுப்பினருமான MIM Jawahir உட்பட பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்வின் இறுதியில் அப்ரார் பாலர் பாடசாலை மாணவர்களுக்கு புத்தக பைகள் வழங்கி வைக்கப்பட்டது.